ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார் சகோதரர் அழகுராஜா அவர்கள்.
ஓம் சாந்தி. அனைவருக்கும் என்னோட வணக்கங்கள். பிராமண வாழ்க்கையில் நானும் பிரம்ம பாபாவும் எனக்கும் அவருக்கு இடையில் ஏற்பட்ட அந்த இதயபூர்வமான உறவு முறை, அந்த அனுபவம் எவ்வாறு வந்தது, எவ்வாறு உருவாக்கம் பெற்றது என்பதை உங்களுடன் நான் அதை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நான் ஆரம்பத்தில் 2013ஆம் ஆண்டு நான் பாடம் எடுத்தேன். கொழும்புல நான் படிப்புகின்ற பொழுது இந்த இறை ஞானத்தை பெற்றுக்கொண்டேன். அந்த சந்தர்ப்பத்தில் நான் படிப்பித்த ஸ்கூல் ஒரு முஸ்லீம் பாடசாலை என்பதனால் தியானத்தின் போது அங்கே உருவங்கள் வைக்க முடியாது. ஆனால் ஒளிப்படத்தை மட்டுமே நான் வைத்திருந்தேன். இப்போ ஒளிப்படத்தில் சிவபாபா படத்தை வச்சுக்கொண்டு நான் தியானம் பண்ணுறது கூட. அப்போ எனக்கு ஒரு ஆழமான கவலை, பிரம்மபாபா மூலமாக அந்த தியானம் செய்ய முடியாமல் இருக்கிறது. இப்போ அந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரு அந்த நினைவை தூண்டுறதுக்கு பாபா செய்த ஒரு அற்புதம் என்று கேட்டால், பிரம்ம பாபாவை கனவுல காண்கிற காட்சி, அடிக்கடி கனவுல வருவார். அதே போல அந்த அனுபவத்தை பெறுவதற்காக அந்த சூழலில் நான் பெரும்பாலும் என்ன செய்வேன்னு சொன்னால், இந்த படிப்பிக்கின்ற போதும் நான் அந்த வானத்தை பார்ப்பேன். இந்த வானத்தில் முகில் கூட்டங்கள் இருக்கும். அந்த முகில் கூட்டங்கள் மத்தியில் பிரம்மபாபாவோட கண்மணியை நான் உருவகித்துக் கொள்வேன். இப்போ பிரம்மபாபா பார்த்து கொண்டிருக்கின்றார், அந்த முகில்கள் மத்தியில் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த உணர்வு ஆழமான ஒரு இதயத்தை தொட்டு எனக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்தது. ஒரு அவரை கண்மணி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த கண்மணியிலிருந்து ஒரு ஆழமான அமைதியினுடைய சக்தி எனக்குள்ள பிரவாகிற மாதிரியும், ஒரு குளிர்ச்சி தன்மை, இந்த கண்கள் இரண்டும் அப்படி சாந்தமாகும், ஒரு குளிர்மை தன்மையாகும், அதை அனுபவிச்சிருக்கிறேன். இவ்வாறு அந்த பிரம்மபாபாவை நான் கற்பனையில் நான் சாதாரணமாக பைக்கில் நான் தினந்தோறும் ஒவ்வொரு வாரத்திலையும் வெள்ளிக்கிழமையில் நெகிவலைக்கு தான் போகிறது தியானத்துக்கு. இப்போ போகின்ற அந்த பயணத்திலேயே வானத்தை பார்த்து கொண்டே போவேன். பிரம்மாவை பார்த்து கொண்டிருக்கின்றார், என்னை பராமரித்து கொண்டிருக்கின்றார். அந்த ஒரு அனுபவம் தான் எனக்கு மறைமுகமாக உருவாக்கப்பட்டது. அது கால ஓட்டத்தில் வந்து நிறைய மாற்றத்தை உருவாக்கி இருந்தாலும் இதயபூர்வமான உணர்வு கொண்டு வருவதற்கு எனக்கு இந்த அவரை பற்றிய ஞானம் எனக்கு நிறைய உதவிட்டு. குறிப்பாக பிரம்மபாபா இப்போ பொதுவாக சொல்லப்போனால் ஒரு இரண்டு பேருக்கு இடையில் ஒரு அன்பு உருவாகுதுன்னு சொன்னால் அது அவங்களோட சன்ஸ்கார ஒத்துழைப்பு அல்லது சன்ஸ்காரங்களுக்கு இடையில் ஒரு ஒற்றுமைத்தன்மை காணப்பட்டால் மட்டும்தான் அங்கே ஒரு அன்பு உருவாகும். பிரம்மபாபா எப்பவும் கருணை கடல், எல்லா உயிர்கள் மீதும் அன்பு வைப்பார். அது மட்டும் இல்லை, அவர் நன்மை செய்பவர் இல்லை, அனைத்தையும் இறைவனுக்காக கொடுத்து அதன் மூலமாக நன்மை செய்யணும் என்றது. இப்போ அந்த உள்ளம் எனக்கு ஆழமாக பிடித்தது. கருணை காட்டுறது, நன்மை செய்கிறது, அனைத்தையும் அர்ப்பணிக்கிறது. இப்போ அந்த வகையில் எனக்கு அந்த ஒரு அவருடைய சன்ஸ்காரம், அவருடைய சுபாவம் எனக்கு என் இதயத்தை பிடித்தது. அதனால் அவர் மீது ஆழமான அன்பு உருவானது. அவரை பின்பற்றது, அவர் ஒவ்வொரு பாதச்சுவடுகளையும் பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றது. இந்த மாதிரியே எனக்கு அவருக்கு எனக்கு இடையில ஒரு இணைப்பு உருவானது. அது மட்டும் இல்லை, அந்த பாடசாலையில் நான் இந்த படிக்கின்ற கற்பிக்கின்ற காலகட்டத்தில் பிரம்மபாபா வந்து சரியாக 2:30 3 மணிக்குள்ள நான் வளமை எழும்புறது. அந்த டைமிலே பாபாவோட குரல் தான் கேட்கறது, வந்து எழுப்புறது, என்னை தட்டி எழுப்புற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு உணர்வுகளும் எனக்கு உருவாக்கப்பட்டது அந்த டைமில். அப்போ எனக்கு இன்னும் ஒரு ஆழமான ஒரு இணைப்பு உருவானது எனக்கும் பாபாவுக்கும். இப்போ அவ்யக்த ரூபத்திலிருந்து பிரம்ம பாபா அப்படியான ஒரு மேன்மையான பராமரிப்பை இப்போதும் வழங்கி கொண்டிருக்கின்றார் எல்லாருக்கும். அதை நாம் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் பிரம்ம பாபா வெற்றி பெற்றதற்கான சான்றுகள் பார்க்கும்போது, அவருடைய முயற்சி என்று பார்க்கும்போது என்னை பொறுத்தளவில் இந்த ரெண்டு விடயங்கள் தான் இருக்கிறது. ஒன்றுன்னு சொன்னால், பாபா சொன்னால் நீங்கள், அதாவது சிப்பாபா சொன்னால் நீ ஒரு ஆத்மான்றது, அதை நம்பிக்கை, அதை நம்பணும், அதை நடைமுறையில் காட்டணும். அதை பிரம்ம பாபா சதா நேரமும் நான் ஆத்மா என்ற முயற்சியில தீவிரமாக இருந்தார். அதை பார்க்கும்போது, கதைக்கும்போது எல்லாரும் ஆத்ம ரூபத்தில் பார்க்கிற இயல்பான சுபாவத்தை கொண்டு வந்தது. அதை எழுதி பார்க்கிறது, நான் ஆத்மா, நான் ஆத்மான்னு எழுதி பார்க்கிறது. இந்த மாதிரி அந்த தீவிர முயற்சி தான் அடுத்த கட்ட ஒவ்வொன்றுக்கும் அவர் வெற்றி படி கொண்டு போனது. இரண்டாவதாக சிப்பாபா கூறுகின்ற அந்த தெய்வீக கதை, அந்த ஞானத்தை எவ்வாறு ஹம்சோ சோகம் என்ற அந்த ஆதாரத்தில், அந்த மந்திரத்திலிருந்து எவ்வாறு அந்த கதை உருவானதை பிரம்மபாபாவுக்கு சொல்லும் பொழுது பிரம்மபாபா அந்த கதையினுடைய ஆழத்தில் மூழ்கி கிரகிக்க ஆரம்பித்தது.
ஆழத்தில் மூழ்கி கிரகிக்க ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய அந்த கிரகித்த தன்மையுடைய அந்த நடிப்பின் பாகத்தில் போயிட்டார். 33 வருஷமாக அதே பாகத்தை அதே கிரகித்த தன்மையில தொடர்ச்சியாக மேற்கொண்டார். அதனால தான் எல்லா சுபாவம், எல்லா அர்ப்பணிப்பு எல்லாமே அந்த கதைக்குள்ளதான் இருந்தது. வேறு சொந்த சுபாவமோ சொந்த நடத்தையோ அதில் திணிக்கல. அதனால சரண்டர் தன்மை, அர்ப்பணிப்பு, துறவு எல்லாமே அதுக்குள்ள உருவாயிட்டு. நம்பிக்கை. இப்போ கதை பாபா சொல்கிற, சிப்பாபா சொல்கிற அந்த கதையினுடைய அந்த இதுக்குள்ள இயக்குனர் சிப்பாபா சொல்கிறாரு, குழந்தை இதுதான் நீலை, இதுதான் கதை. இப்போ ஒரு சாதாரணமாக பௌதியமாக நடிக்க போகிறேன்னு சொன்னால், அரை மணிக்கான நாடகம்னு சொன்னால் அந்த கதையை மட்டும் வச்சு கொண்டு தான் நடிப்பாங்க. இப்போ சொந்த சுபாவம், சொந்த பேச்சு, மொழி எல்லாம் வராது. அதைத்தான் பிரம்மபாபா செய்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ அந்த மாதிரி இந்த தெய்வீக கதையை, நம்மளோட தெய்வீக வரலாற்றை நாம் ஆழமாக பார்க்கின்ற போது, அதை கிரகிக்கின்ற போது பிரம்மபாபா செய்ததை நமக்கும் ஒரு கொப்பிக்கட்டாக அதை பிரதிபலிக்கிறோம். இப்போ சாதாரணமாக பாருங்கள், பிரம்ம பாபா என்றது ஒரு பிரம்மபுத்திரா நதி என்று சொல்கிறாரு. இந்தியாவிலேயே அல்லது ஆசியாவிலேயே மிகப்பெரிய நதி பிரம்மபுத்திரா. அது எங்கே உற்பத்தி ஆகுது? இமயமலையில். எங்கே கலக்குது? கொல்கத்தாவில். இப்போ அதை பௌதியமாக இருந்தாலும் அதை ஒப்பிட்டு பார்க்க இமயமலை உற்பத்தியாகி கொல்கத்தாவில் 2500 வருஷம் 2500 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து கலக்கிறது. 2500 வருஷம் நரக வாழ்க்கை. எங்கே பிரம்ம பாபா வந்தது, அவர் எங்கே வாழ்ந்தார்? கொல்கத்தாவில் வாழ்ந்தார். அப்படியே கனெக்ட் பண்ணி நான் அதை அப்படி கிரகிக்கிறது. இப்போ பாபா எப்படி அந்த பௌதியமான முறையிலையும் சிப்பாவா பராமரிச்சிருக்கிறாருன்றது. இப்போ நம்மளையும் அப்படித்தான் சிப்பாவா மறைமுகமான முறையில் பராமரிக்கிறார். மாஸ்டர் பிரம்ம பாபா நாமளும் பிரம்ம பாபாவாக அவருடைய பாதச்சுவடுகளை பின்பற்றுகின்ற ஒரு குழந்தை மாஸ்டர் பிரம்ம பாபா. இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாபாவோட பிரம்ம பாபாவோட அனுபவத்தை சூட்சமாக அனுபவம் செய்திருக்கின்றோம் நாங்களும் தான், நீங்களும் தான். இறுதியாக பார்க்க போனால் பிரம்ம பாபாவோட ஒவ்வொரு நடத்தையிலையும் ஒரு விடுபட்ட தன்மை காணப்பட்டது, டிட்டாச். அந்த விடுபட்ட தன்மை ஆழமான சந்தோஷத்தையும் சுதந்திரத்தையும் பிரம்மபாபா அனுபவம் செய்தார். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ அந்த ஒரு அவருடைய அந்த ஒரு விலகுத்தன்மை அது சொல்லுவாங்க, அந்த நிராகார, நிர்விகார, நிரகங்கார, இந்த மூன்று நிலைகளுக்கும் பிரம்ம பாபா வந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான போதையையும், அதாவது உச்சக்கட்ட போதை அனுபவம் செய்தார். அந்த போதையை அனுபவிக்கும் என்ற ஒரு தீவிர ஆசை எமக்குள்ளது. அதனால் எனக்கு உண்மையிலே ஒரு முழுதரமான ஒரு கருவி என்றால் பிரம்மபாபா தான். ஏன்னா நான் தனித்துவமான முறையில் ஒரு 8 வருஷம் தனித்துவமான முறையில் தான் நான் இருந்து வந்தது. அந்த காலகட்டத்தில் கூட சுதந்திரமாக நான் பிரம்மபாபா வச்சு நான் ஒப்ப பண்ணதும் இல்லை. ஏன்னா நான் இருந்த சூழல் அப்படி. அப்போ அந்த வேளை மறைமுகமான முறையில் எனக்கு அந்த பராமரிப்பை கொடுத்தார். அதனால் ஆழமான அன்பு எனக்கு ஊற்றெடுத்தது. ஓ.